Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS Shorts 51ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கேன் சியூட் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த சியூட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, solar ultra violet imaging telescope. Solar ultra violet imaging telescope. அப்படி என்ன சார் இது ஒரு டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சமீபத்துல நம்ம சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பிய ஆதித்யா L1 தெரியுமா? சோ அந்த ஆதித்யா L1 விண்கலத்துல தான் இந்த சியூட் அப்படின்ற ஒரு நுண்ணோக்கி இருந்திருக்கு. இது சூரியனின் வெளிப்புறத்துல ஏற்பட்ட ஒளி வெடிப்பை வந்து என்ன பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா காட்சிப்படுத்திருக்கு. அப்போ ஒளி வெடிப்பை, சூரியனுடைய ஒளி வெடிப்பை வந்து காட்சிப்படுத்திருக்கு. சோ கரண்ட் அஃபேர்ல ரொம்ப முக்கியம். சோ ஒளி வெடிப்பை காட்சிப்படுத்திருக்கு. சோ இந்த ஆதித்யா L1 திட்ட இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா நிகார் சாஜி. சோ பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆதித்யா L1 திட்ட இயக்குனர் யாரு? நிகார் ஷாஜி. சோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் ப்ளூ கோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, சோ நிலவுகளை ஆராய்ச்சி செய்வதற்கு இஸ்ரோ அனுப்பலாம், நாசா அனுப்பலாம், இதெல்லாம் அரசாங்கத்தோட துணை புரிஞ்சு அனுப்பக்கூடிய நிறுவனங்கள். ஆனா முதல் முதல்ல இஸ்ரோ நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக தனியார் விண்கலன் போயிருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது தனியார் விண்கலம். இரண்டாவது தனியார் விண்கலம் மார்ச் மாசத்துல செலுத்திருக்காங்க. அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ளூ கோஸ்ட். அப்ப இந்த ப்ளூ கோஸ்ட்ன்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக பண்றது. சோ நிலவுல இருக்கக்கூடிய பெரும் பள்ளங்களை வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஒரு இரண்டாவது தனியார் விண்கலம் தான் ப்ளூ கோஸ்ட். அப்ப முதல் தனியார் விண்கலம் என்னன்னா IM-1 சொல்லுவாங்க, இன்டியூட்டிவ் மிஷின்ஸ். ஜப்பான் வந்து உலகத்திலேயே உப்பு நீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக்குகளை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. என்னது? உப்பு நீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக். சரியா? உப்பு நீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக்ஸ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அப்ப ஜப்பான் நாடு தான் உப்பு நீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக்குகளை கண்டுபிடித்தது. சோ இந்த தகவல்கள் எல்லாமே நீங்க உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் நான் நம்புறேன். சோ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.